ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 18 புதிய மேல் நீதிமன்ற நீதிபதிகளை நியமித்துள்ளார். இந்த நியமனங்களுக்கான நியமன கடிதங்கள் ஜனாதிபதி செயலகத்தில் முறையாக வழங்கப்பட்டன. இதேவேளை நியமிக்கப்பட்டவர்களில் 17 சிறப்பு வகுப்பு நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் பணியாற்றும் ஒரு சிரேஷ்ட அரச வழக்கறிஞர் ஆகியோர் மேல் நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பின் 101 இரண்டாவது பிரிவின்படி ஜனாதிபதியால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டன. இலஞ்ச ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளை புகாரளிப்பதற்காக இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு புதிய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி இலஞ்சம் தொடர்பான கோரிக்கைகள் அல்லது லஞ்சம் பெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பான புகார்களை 077 777 1954 என்ற தொலைபேசி இலக்கத்தின் வாட்ஸ்அப் மூலமாக சமர்ப்பிக்க முடியும் என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023-2024 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றவர்களை கௌரவிக்கும் வகையில் ஜனாதிபதி நிதியத்தால் செயல்படுத்தப்படும் தொடர் நிகழ்வின் வடமத்திய மாகாணத்திற்கான நிகழ்ச்சி சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் தலைமையில் அண்மையில் அனுராதபுரம் மத்திய கல்லூரி கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. C6 பாடப்பிரிவுகளின் கீழ் 1 தொடக்கம் 10 வரை இடங்களை பெற்ற 241 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பனவு மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதற்காக ஜனாதிபதி நிதியம் 24.1 மில்லியன் ரூபாவை செலவிட்டுள்ளது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளரும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளருமான ரோஷான் கமகே வரவேற்பு உரையாற்றியதோடு இந்த திட்டத்திற்கான நோக்கத்தை தெளிவுபடுத்தினார். பிரதான உரையை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன நிகழ்த்தியதோடு ஜனாதிபதி நிதியம் அதன் உண்மையான வகிபாகத்தை உணர்ந்து மிகவும் திறமையான மற்றும் பயனுள்ள சேவையை வழங்கி வருவதாகவும் அது குறித்து தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்தார். காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சுசில் ரணசிங்க, வடமத்திய மாகாண ஆளுநர் வசந்த ஜினதாச ஆகியோர் விழாவில் உரையாற்றினார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களான சேன நாணயக்கார, பாக்கியஸ்ரீ ஹேரத், திலின சமரக்கோன் மற்றும் பலர் நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். நெடுந்தீவு மற்றும் கச்சத்தீவை ஒன்றிணைக்கும் வகையிலான சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தின் சாத்தியப்பாடுகள் தொடர்பில் ஆராயப்படுகின்றது. இந்த தகவலை கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். ஜனாதிபதியோடு நேற்று கச்சத்தீவுக்கு கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார். கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் எமது மீனவ சொந்தங்களின் பாதுகாப்பு, அவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் மற்றும் அப்பகுதியில் மேற்கொள்ள வேண்டிய மேம்பாட்டு திட்டங்கள் பற்றி கடற்படையால் கேட்டறிந்தோம். அதேபோன்று சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்குரிய பல திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நெடுந்தீவு மற்றும் கச்சத்தீவை ஒன்றிணைத்த வகையில் சுற்றுலா திட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்குரிய சாத்தியப்பாடு பற்றியும் கேட்டறியப்பட்டது. நெடுந்தீவுக்கு தற்போது சுற்றுலா பயணிகள் வரும் நிலையில் அதனை கச்சத்தீவு வரை மேம்படுத்துவதற்குரிய திட்டம் உள்ளது என்றும் குறிப்பிட்டார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.